Hi social media மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வந்து சென்னை பெட்ஸ் கார்னர். ஸோ இங்கே எதுக்காக வந்திருக்கேன்னா கிளியெல்லாம் பார்க்குறதுக்காக தான். பாருங்களேன், வந்ததுமே என் கையில் ஒரு கிளி எவ்வளோ அழகாக ஏறி உக்காந்துச்சு பார்த்தீங்களா?
கடிக்காதே கடிக்காதே.
எனக்கு கிளினா ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதுக்காகத்தான் இன்றைக்கி கிளி எல்லாத்தையும் விசிட் பண்ணலான்னு வந்திருக்கேன். சென்னை pets corner. இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக அவ்வளோ கிளியெல்லாம் இருக்குங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நிறைய கிளி வந்து கலெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச கலரில் அவ்வளோ வெரைட்டிஸுங்க. ரொம்ப ரொம்ப மனசு ரிலாக்ஸாக இருந்துச்சு.
இல்ல.
ஏன்னு கேட்டால் எனக்கு கிளினாவே ரொம்ப பிடிக்கும். நம்ம சென்னை சிட்டியில் வண்டி சத்தம், டிராஃபிக்கு, அது இதுன்னு இந்த மாதிரி சத்தத்துக்கு நடுவில் இந்த பேர்ட்ஸோட சத்தம் அவ்வளோ அருமையாக இருக்குது.
வரவே
கிட்டத்தட்ட என்னோடய சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பத்து கிளிக்கு கிட்ட வளர்த்துருப்பேங்க. அது அது ஓடி போயிடுது என்னை விட்டுட்டு, என்ன பண்ணுறது, அந்தளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்கேன் போல். லாஸ்ட்டாக ஒரு கிளி வளர்த்தேங்க, பேர் சனா. என்ன பண்ணுறது, கவர்மெண்ட்டில் பச்சை கிளியெல்லாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னதுனால ஜூவில் கொண்டு போய் விட்டுட்டோம். என்னடா பிலாசபி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க.
அப்படியே கூப்பிடுறேன். அதை பாரு, அதை பாரு.
இப்போ எதுக்கு இங்கே வந்தேன்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாங்க, கிளி வாங்கலான்ற ஒரு ஐடியாவில் தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம விசிட் பண்ணிடலாம், என்னென்ன மாதிரி birds இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விசிட் பண்ணுறதுக்காக நான் சென்னை பெட்ஸ் கார்னர் வந்திருக்கேன்.
ம்.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த கிளியை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் இந்த கிளியை தான் நான் வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு இந்த கிளி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
வரமாட்டேன்னு அடம் பிடிக்குதே.
இங்கே பார்த்தீங்கன்னா கிளிங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டெல்லாம் கூட இங்கேயே இருக்குது.
வா, நீயாவது வா.
நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கையை ஒழுங்கா நீட்டுறா நீ.
வரமாட்டேன்டா. ஓ அப்படியா?
எப்படிங்க இருக்குது சவுண்டு? சூப்பராக இல்லை? கொஞ்ச நேரம் நான் மெய் மறந்து அப்படியே நின்றுட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு.
ஆ.
ஆ ஓகே.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கையில் வந்து இருக்குன்ட்டு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயந்தேங்க, கையில் கொத்திடுமோன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் என்னை பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு செட் ஆகி என்னை பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் என் கூட விளையாட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா?
ஓகே.
இந்த கிளியில் பாருங்கள் எத்தனை கலர் மிக்ஸ் ஆகி இருக்குன்னு. இதெல்லாம் எப்படி தான் கடவுள் படைச்சாரோ தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கையில் ஏறி அதெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கும்போது. கையில் இருந்து கீழே இறக்கி விடுறதுக்கே மனசு வரலைங்க. அந்தளவுக்கு என் கூட ரொம்ப ஃபிட் ஆயிடுச்சுங்க.
இவரை பாருங்களேன், இவர் ரொம்ப சமத்துன்னெல்லாம் சொல்லவே முடியாது. அவர் கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கையில் வரவே மாட்டேன்னு அட்டம். எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என் கையில் வரவே மாட்டேன்ட்டார்.
சரி, இதுக்கு வா.
ஸோ புதுசுன்றதுனால கொஞ்சம் பயந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த இது வாங்கிக்கோ.
இவரை பாருங்க, ரெட்டு எவ்வளோ அழகு. எனக்கு பிடிச்ச கலர் இது. ரொம்ப சமத்தாகவும் இருந்துச்சு இந்த கிளி. ஆனால் பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாது, அவ்வளோ அழகாக இருக்குல்ல. சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் போய் கிளி வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அது ரெண்டு சண்டை போடும் போல இருக்கு. ஆ,
பார்த்தீங்களா நம்ம தலை எப்படி சண்டை போடுறாப்புலன்ட்டு. கோபம் அவ்வளோத்துக்கு.
இப்போ அதுங்களுக்கு பிடிக்காதா?
அவரோட பிளேஸில் வந்து வேறு கிளி வந்து உக்காந்துருச்சான், அதனால் அவர் கோவப்படுறாப்புல.
ம்.
ஒரு வழியாக சமாதானப்படுத்தி நம்ம தலையை கையில் பிடிச்சிட்டேன். பாருங்களேன், அப்படி இருந்து ஓடுறேன்னு தான் நிற்கிறாப்புல. எப்படி சமன்ல.
கிளியை மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். ஏ, இதோட பேர் என்ன?
இந்த கிளியோட பேர் வந்து ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல. சைலண்ட்டாக கையில் உட்காந்துட்ருக்காரு. ஆனால் கோவக்காரர் இவர். என்ன தான் கோவப்பட்டாலும் கொஞ்ச நேரம்தான் பழகினேன், அழகாக ஒட்டிக்கிட்டாரு பார்த்தீங்களா. இந்த கிளி எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாத்தையும் ஒரே டைமில் நானே வாங்கிட்டு போய் வளர்க்கணுன்னு தாங்க தோணுது. ஆனால் அது சாத்தியமாகுமா? என்ன பண்ணுறது? ஓகே, ஒரு கிளியை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதை தான் வாங்க போகிறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கும் கிளி வாங்கணும் வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது சென்னை பெட்ஸ் கார்னர் தாங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
என்னோட ஃபாலோவர்ஸ் யாருக்காவது கிளி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் சென்னை பெட்ஸ் கார்னர். வாங்க, நிறைய கிளி ஐட்டம் இருக்குது. வந்து விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபோன் நம்பர் வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோவோட கருத்துக்களை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, புரியுதா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்று உங்கள் சுலோ. பாய்.